சில மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த திமுக மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவர், அவர் இந்த மேடையில் ஆபாசமாக பேசிட்டார், அருவருக்கத்தக்கல பேசிட்டார், அப்புறம் பெண்களை தரக்குறைவாக பேசிட்டாருன்ற மாதிரி என்ன இதெல்லாம் போட்டு விமர்சனம்லாம் பண்ணி அவரை கட்சியை விட்டு தற்காலிகமாக நீக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி அப்புறம் மறுபடியும் அவர் பேச ஆரம்பிச்சிட்டார், பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு எது சொல்கிறேன்னா, அவர் யாரை பேசுகிறார் என்றால் அவர் சார்ந்த கட்சிக்கு எதிரானவர்களை, எதிர்கட்சி ஆட்களை, அவர் கட்சியை விமர்சனம் செய்தவர்களை பேசுகிறார். ரைட்டு, அதை நியாயப்படுத்தலை நான் வந்து அதில் ஒரு சம்பந்தம் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அவருக்கு ஒரு நியாயம் இருக்குது, இது எல்லாமே இருக்குது, ரைட்டு. ஓகே. ஆனால் எதுவுமே சம்மந்தம் இல்லாத ஒரு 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 விஷயத்துக்கு, ஒரு எதுவுமே இல்லாத ஒரு பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தில் ஒரு குடிகாரர்கள் பற்றிய படம், இல்லை குடிக்கு எதிரான படம்னு நினைக்கிறேன் வந்து. அந்த படத்தினுடைய விழாவுக்கு வந்த மிஸ்கின்னு உலகத்திலே ஏன்னோ குடிக்கிறது மிகப்பெரிய பெருமை அப்படின்ற மாதிரி அவருடைய குடிப்பெருமையெல்லாம் அதில் சொல்லி, வெறும் குடி பெருமையை சொன்னால் கூட பரவாயில்ல, என்னென்ன கீழ்த்தரமான வார்த்தைகள் இருக்கிறோ, அம்மா த அதெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்குதுங்க வந்து. இப்படி சரமாரியா வந்து சரமாரியா. இதில் வேற என்னன்னா, இன்றைக்கு உலகமே போற்றக்கூடிய ஒரு ஒரு இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவை அவன் இவன் அவனால் தான் நான் குடிகாரன் ஆனேன், அவர் சொன்னதுனால நான் சொல்கிறேன். நான் என்றைக்குமே இளையராஜா அவர்கள் மீது விமர்சனம் இருந்தாலும் இன்றைக்கும் அவர் மீது பெரும் மரியாதை கொண்டவர் இதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. காரணம் என்னன்னா, ஒரு இசையால் இன்றைக்கு வரைக்கும் வந்து இந்த இந்திய சினிமாவே கட்டி போட்ட ஒரு ஞானி அப்படின்லாம் எந்த விதம் இல்லை. பார்த்தா என்னன்னா வந்து அவன் தான் என்ன குடிகாரனாக்குறது, நான் வந்து ஒரு இது சாப்பிட்டேன்னா உடனே ஒரு பாட்டு பண்ணோடனே இன்னொரு கோட்டர் வந்து இறங்கிடும், என்னென்னவோ அதில் வந்து என்னன்னா இந்த ஆபாசமான வார்த்தை, சர்ற மாதிரியான வார்த்தை வந்து மிஸ்கின் வந்து பேசுறதுக்கான காரணம் என்ன? நீங்கள் வந்து மனநோயாளி இருக்கா இல்லைங்களா? நான் நல்லா கவனிச்சிருக்கேன். நான் இப்போ இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி வடபழனி 100 அடி ரோட்டில் வந்தேன். 100 அடி ரோடை ஒரு ஒரு மனநோயாளின்னு சொல்லக்கூடாது, சொல்ல அந்த மாதிரி தான் இருந்தாப்புல. அவர் வந்து கிராஸ் பண்ணுறாப்புல, தான் நிலை என்னன்னு தெரியல, ஒரு முக்கால் நிர்வாணமாக இருக்கிறாப்புல அந்த நபர் வந்து. ஆனால் கிராஸ் பண்ணுறது ரொம்ப உஷாராக கிராஸ் பண்ணுறாப்புல. நான் கவனிச்சேன் அது வந்து ரொம்ப உஷாராக, எந்த பஸ் வருது எந்த பைக் வருதுன்னு அந்த 100 அடி ரோடை கிராஸ் பண்ணியாச்சு. அப்போ நீங்கள் என்னன்னா, மனநோயாளியை கூட நம்பிடலான்னு தாண்டி மனநோயாளி கூட ஒரு விதத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. இந்த மனநோயாளி மாதிரி நடிக்கிறாங்க பாருங்க, ஐயோ அதில் ஒரு ரகம் தான் வந்து மிஸ்கின். எங்க பாட்டில் ராதான்னு ஒரு படத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு வெற்றிமாறன் வந்திருக்காரு, அமீர். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து வெற்றிமாறன், அமீர், ப ரஞ்சித்து எல்லாம் வந்திருக்காங்க. ஆகச்சிறந்த அறிவாளிகள் அத்தனை பேர் வந்திருக்காங்க. Right, okay. வந்து நின்று மேடையில் வந்து இவருடைய குடிப்பெருமையை பார்த்தீங்கன்னா வந்து அப்படி குடித்தேன் இப்படி குடித்தேன், நான் அதை குடித்தேன் இதை குடித்தேன் அப்படின்னு இது பண்ணேன். அதாவது கும்மிருட்டிலும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு நடமாடுற ஒரே நபர் அவர் தான். சரி, அது கூட அவருடைய தனிப்பட்ட விருப்பம் வந்து கும்மிருட்டில் இல்லை வெளிச்சம் தெரியுது, எங்கேயாவது கதவுல போய் மோதிக்கிறாரா, அவருக்கு அந்த கூலிங் கிளாஸில் வந்து தெரியுதா தெரியல, ரைட்டு, அதெல்லாம் தாண்டி என்ன ஒரு நாகரிகமற்ற ஒரு பேச்சு வந்து, என்ன பேச்சு வந்து, அதுலேயும் சரமாரியா இந்த ஆத்தா அம்மா அப்புறமா சொறி விடுவேன். அதில் ஒரு விஷயம் வந்து இந்த இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் பண்ணுறாங்களாம் வந்து. அது எப்படின்னா உதட்ட ஒரு மாதிரி கடிச்சிக்கிட்டு அப்படியே அரைகுறை ட்ரெஸ்ஸோடு வந்து அப்படி பண்ணுறதை பார்த்து அதை விட உலகத்தில் என்னங்க சிறந்த போதை இருக்குது அப்படின்னு. சாமி, இந்த சித்திரம் பேசுதுன்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா? அந்த படத்தில் வாழை மீனுக்கும் விலாங்கு மீனுக்கும் கல்யாணம் அப்படின்னு மாளவிகாவுக்கு ஒரு எல்லோ சேரீ கட்டி ஆட வச்சது யார்? நீங்கள் தானே. சித்திரம் பேசுறது எல்லாம் ஞாபகம் இருக்குது. சித்திரம் பேசுறதுக்கு முன்னாடி வெஸ்ட் மாம்பலத்தில் நாயக்கமார் ஸ்ட்ரீட்டில் இவருடைய ஆஃபீஸு, அந்த படக்கம்பெனி ஆஃபீஸர் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்டுப்பாளையம் ரோடு இங்கெல்லாம் வந்து ரோடுகளில் சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணி அப்போ நான் அறிமுகம் தான் வந்து. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைபியமாக இது பண்ணுவார். இருக்கிற ஆட்கள் பூரா சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு இது பண்ணி அந்த சித்திரம் பேசுறது படத்தை கூட பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ப்ரீவியூ தேட்டரில் அதில் தான் போட்டாங்க. மீடியாவுக்கெல்லாம் எல்லாரும் போகிறதுக்கு முன்னாடி என்னடா சித்திரம் பேசுதுடி, இது யாருன்னு தெரியல எதுன்னு தெரியல அப்படின்னு உள்ளே போய் உட்காந்து ஒரு இன்டர்வல் பிளாக் வந்தோடனே உண்மையிலேயே இந்த டைரக்டர் ஏதோ ஒன்று சொல்கிறாருப்பான்னு. அப்புறம் படம் முடிஞ்சோடனே டைரக்டர் எல்லாரும் தேடினாங்க, வந்து பாராட்டினாங்க. அந்த படத்துக்கு பெரிய தேட்டரே கிடைக்கலிங்க. மீடியா நண்பர்கள் போயிட்டு ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அவர்கிட்ட போய் பேசும்பொழுது அவர் கேட்பார், என்ன படம் ஓடு சார், என்ன படம் பார்த்தீங்க, எது நல்லா இருக்குது அப்படின்னு. போய் சார் ஒரு படம் சித்திரம் பேசுன்னு ஒரு படம், ஒருத்தர் மிஸ்கின் ஒருத்தர் எடுத்திருக்காப்புல, புதுமுக டைரக்டர். உண்மையிலேயே அதுக்கு ஒரு 30-35 தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த படத்தை வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், பிரமாதமாக இருக்குதுங்கன்னு அவர் என்ன பண்ணார், தனியாக ஒரு பிரிவு தேட்டரில் போய் பார்த்துட்டு அவர் தான் கிட்டத்தட்ட ஒரு 300 தேட்டரில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். அது பெரிய படமாக மாறிச்சு. அந்த படத்துக்கே வாழை மீனுக்கும் விலாங்க மீனுக்கும் கல்யாணம் அப்படின்ற ஒரு சாங்கில் மாளவிகாவை நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, உதட்டை இப்படி கடிச்சிக்கிட்டு நளினமாக இது பண்ணிட்டு அந்த போதையை தொடங்கி வச்சது நீங்கள் தானே வந்து இன்ஸ்டாவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிட்டு இருக்கு. அது உண்மையிலே விமர்சனத்துக்குரியது தான் வந்து. அந்த விமர்சனம் பண்ணுவதற்கு உங்க என்ன தகுதி இருக்குது வந்து. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதை வந்து நான் எனக்கு தெரியும் யாருன்னு நான் சொல்ல விரும்பல வந்து. அவருடைய நண்பர்களாம் 2 பேர் வந்து இன்ஜினியருங்களாம், இன்ஜினியர் தம்பதிகள், அவங்க அறிவார்ந்தவர்களாம். அவங்க பையன் நடிப்பான் அப்படின்னு சொன்னாங்களாம் வந்து. நடிப்பான்னு சொன்னோடனே, ஆ சரி நடிக்கணும், வீட்டில் தானே இருக்கிறான் அப்படின்னு. இல்லை இல்லை உங்ககிட்ட நடிப்பான் பாருங்க அப்படின்னு அவன் வந்தானே வந்து. அழுடான உடனே ஏன்னு அழுதான வந்து. அதை வந்து அதுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என்ன சொருகிடுவேன் அப்படின்னு. அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கே இதுவாக இருக்குது, சொருகிடுவேன் அப்படின்னு. இது யாரை வச்சு சொல்கிறாருன்னு எனக்கு தெரியும் வந்து. அதனுடைய பின்னணி என்னன்னு தெரியும். அதெல்லாம் சொன்னோம்னா அசிங்கமாயிடும் வந்து. அவர் சொன்னோம்னா இதுவாகிடும் வந்து. ஏங்க உங்கள் நண்பர் தானே, வாய்ப்பு தேடி வந்தவங்க நடிதான் சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்கிற பெரிய நடிகர்கள்லாம் யார்? நீங்கள் சத்யராஜ் ஆகட்டும் இதுவாகட்டும், நீங்கள் அந்த காலகட்டங்களில் நடின்னு சொன்னால் அவங்களே சொல்லியிருப்பாங்க, நாங்கள் எல்லாம் வீரபாண்டி கட்டபொம்மன் வசனத்தை பேசி நடிக்க வந்திருக்கோம் அப்படின்னு. அழுன்னு சொன்னால் அழுதுதான் ஆகணும். இதை விட வேற என்ன வேணும் வந்து? என்னவோ சினிமாவே கண்டுபிடிச்ச மாதிரி, சினிமாவே தலையில் இருக்கிற மாதிரி, தன்னுடைய புறமுதுகை பார்க்காம ஆபாச வார்த்தைகளில் கண்டபடியே பேசிக்கிட்டு. அதனால தான் சொல்கிறேன், திமுக மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எவ்வளோ மேலானவர்ன்ற.
அவர் சம்பந்தப்பட்ட மேடையில் தான் அவர் வந்து ஆபாசமாக மற்றவர்களை திட்டிய பேசுறாரு. சம்பந்தமே இல்லாம பாட்டில் ராதான்ற ஒரு படத்துல வந்து சர மாதிரியா அவ்வளோ ஊடக நண்பர்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, பெண்கள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கைத்தட்டி ரசிக்கிறார் ஒரு இயக்குனர், ஒரு இயக்குனர் வந்து வாய்ப்புத்தி ரசிக்கிறார், ஒரு இயக்குனர் வந்து அப்படி அவரே பார்த்தீங்கன்னா உதட்டை கடிச்சு கடிக்காம ரசிக்கிறார். வந்து என்ன ஆச்சு வந்து சமீப காலமாக வந்து மிஸ்கினுக்கு வந்து யார் இந்த மிஸ்கின் வந்து சண்முகராஜா அவர் வந்து சண்முகராஜாவாக இருந்தவர் வந்து மிஸ்கின்னு பேரை மாற்றிக்கிட்டா இப்படியெல்லாம் பேசணும்னு தோணுதா வந்து? இந்த மேடை நாகரிகம் ஒன்று கிடையாதா வந்து? இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் மீது நடவடிக்கை எடுத்தீங்களே, இப்போ இவர் ஒரு பொது மேடையில் இப்படியாப்பட்ட ஒரு ஆபாச இதுவை பேசியிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா யூடியூப் சேனல்கள் அத்தனையும் இதுவாக இருக்குது. ஆகச்சிறந்த இயக்குனர் நான், என்னை விட யாரும் மிஞ்சினவன் கிடையாது, என்னை விட சிறந்த படைப்பாளி யாரும் கிடையாது, ஆச்சா போச்சா அப்படின்றீங்க நீங்க வந்து. சித்திரம் பேசுறதுக்கு முன்னாடி யாரு, சித்திரம் பேசுறதுக்கு அப்புறம் நந்தலாலான்னு ஒரு படம், அப்பட்டமான ஒரு ஜப்பான் படத்துடைய தழுவல். அதுக்கப்புறம் எடுத்த படம் பூரா அதுதான். எங்கெங்கிருந்து உருவன சீனோ, எங்கெங்கிருந்து புடுங்கின காட்சியோ மொத்தத்தையும் எடுத்தாச்சு. ஒரு கட்டத்தில் நந்தலாலாவை பார்த்துட்டு தான் கமலஹாசன் இவர் வச்சு ஒரு படம் பண்ணலான்னு முடிவு பண்ணவர். போய் ஒரு கதைலாம் சொன்னதாக கூட ஒரு தகவல், ஏதோ புத்தருடைய பல்லு இருக்கு இல்லைங்களா, அந்த பல்லை தேடி போகிற மாதிரி ஒரு கதை. இவர் சொல்ல சொல்ல கமலஹாசன் சொல்லவே தேவையில்லையா, உலகநாயகன் ஆச்சு. உண்மையே வந்து கமலஹாசன் கிட்டலாம் வந்து இந்த இதெல்லாம் இங்கெல்லாம் யாருக்கிட்டையாவது ஒன்று நடிச்சுட்டு போயிடலாம் வந்து. இவர் ஒவ்வொரு கதையாக சொல்லும் போது அது எங்கெங்கே எடுத்ததுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறார் வந்து. இவர் ஒவ்வொரு காட்சியாக சொல்லும் போது அது எந்தெந்த படத்துல இருந்து உருவன்னு தான் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இவருக்கு வெலை வெளுத்து போய் தன்மானம் மிக்கவன்லாம் அங்கே வேலை செய்ய மாட்டான் ரேஞ்சில் ஓடி வந்தாச்சு. காரணம் என்ன தான், யார் இந்த சண்முகராஜா, யார் இந்த மிஸ்கின்? சண்முகராஜா என்பவர் தேனாம்பேட்டை எல்லையம்மன் காலனியில் ஒரு சென்னை வாசி, அவர் சென்னையை சேர்ந்தவர். அவர் அப்பா வந்து ஒரு தையல் தொழிலாளி, அவரே சொல்லியிருக்காரு. இவரும் படித்த பிறகு என்ன ஆயிருக்கு, சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலான்னு உடனே ஏதோ ஒரு காரணத்துக்காக புத்தகம் படிக்கிறது மேலே பெரிய ஆர்வம் உண்டாயிருக்குது. நல்ல விஷயம். இதுக்காக போய் ஒரு புஸ்தக கடையில் போய் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. புஸ்தகம் படிக்கிறதுக்காக ஒரு புஸ்தக கடையில் வேலை பார்த்துருக்காரு, வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் கதிர் டைரக்டர் இருக்கார் இல்லையா, இதயம் படம் எடுத்தார். அவர் வந்து புக்கெல்லாம் தேடுவாராம். அவர் அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு இருப்பார். டைரக்டர் வந்து பார்த்துட்டு அவர் எது சம்மந்தப்பட்ட புத்தகம் தேடுறாரோ அதுலேருந்து ஒரு 20 புஸ்தகத்தை அது ரிலேட்டடாக கொண்டு வந்து வைப்போம். நாம் தேடுற புத்தகத்தினுடைய இதுவே ஒரு எடுத்துன்னு வரான்னா அந்த பையன் எவ்வளோ படிச்சாலாக இருப்பாருன்ட்டு அவர் தான் கொண்டு போய் அசிஸ்டண்ட்டாக வச்சு, அந்த அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது ஏதோ முரண்பாடெலாம் ஏற்பட்டு பாதிலே பிச்சுன்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வின்சென்ட் செல்வாவே ஒரு சிக்கலில் மாட்ட விட்டார். வின்சென்ட் செல்வா அதை வாயை திறக்காமல் இருக்கார். நல்ல வேலை வின்சென்ட் செல்வாவுடைய நல்ல நேரம் வந்து யூத்துன்னு ஒரு படம், அந்த படத்தில் தான் இவர் ஒர்க் பண்ணுறாரு, இந்த சண்முகராஜா என்கின்ற மிஸ்கின்.
அவர் தான் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் அந்த காலகட்டங்களில் வாலி அவர்கிட்ட பாட்டு வாங்குறதுல பெரிய கஷ்டங்க வந்து எழுதி கொடுப்பார், எல்லாருக்கும் எழுதி கொடுப்பார். வாலி வந்து வித்யாகர்வம் உள்ள ஒரு நபராக தான் இருந்தவர் வந்து. அதே சமயத்தில் யார் அவரே சொல்லுவார், யோ கையில் காசு வாயில் தோசை, யாரு கொண்டாலும் நான் பாட்டு எழுதி கொடுப்பியா, என்ன யார் இருக்குது இதில் போய் அப்படின்னு. ஆனாலும் வந்து ஒரு கர்வம் காட்டுவார். டக்குன்னெலாம் எழுதி வாங்க முடியாது. விஜய் நடிக்கிற படம் சார் ஒரு பாட்டு அப்படின்னு சுச்சுவேஷன் சொல்லி வின்சென்ட் செல்வா ஆயாந்து வைக்கிறாரு. மணி சர்மா தான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். அவருக்கு மொழி தெரியாது. மிஸ்கின் என்ன பண்ணுறாரு, அப்பொழுது சண்முகராஜா அந்த பாட்டை எடுத்துவிட்டு இன்னொரு பாட்டை உள்ளே போடுறாரு, உள்ளே வச்சிடுறாரு. உண்மையிலேயே மியூசிக் டைரக்டர் தெரியாது, அது கம்போஸ் பண்ணியாச்சு, இதுவாகிடுச்சு, பாட்டு இதுவாகிடுச்சு. பாட்டு ப்ளே பண்ணி பார்க்கும்போது தான் பதறாரு வின்சென்ட் செல்வா. என்னங்க இது மாதிரி என்ன பாட்டு இதுவாகிடுச்சு, அந்த பாட்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் வாலிக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு தெரியல. கடைசியில் அந்த பாட்டு வந்து ஹிட் பாட்டாக மாறிடுச்சுங்க. வந்து அந்த பாட்டு வந்து ஆல்தோட்ட பூபதி நானடா அந்த பாட்டு. அது எழுதுனது வந்து கபிலன். அவர் அப்போ அவர் ஒரு நண்பராக இருந்தார், ஒரு பெரிய பாடலாசிரியர் ஆகிட்டார். என்னென்னா அதற்கப்புறம் வந்து வின்சென்ட் செல்வா கிட்ட என் முகத்திலே முடிக்காதுன்னு வாலி வந்து இது பண்ணிட்டார். ஒருவேளை அந்த பாட்டு ஃபெயிலியர் ஆகி வந்து அந்த பாட்டு வந்து சரியாக கனெக்ட் ஆகாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்துட்டு வந்தவர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஸ்கின் அப்படின்னு, மிஸ்கின்ற பேர் எங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? தஸ்டாவஸ்கி அப்படின்ற ஒரு எழுத்தாளர், அவர் எழுதின இடியட்ன்ற ஒரு நாவலில் மிஸ்கின்ற ஒரு கேரக்டர் இருக்கும். இந்த தஸ்காவஸ்கியோடைய அந்த பரம ரசிகரான இவர் அந்த நாவல் மீது கொண்ட ஈர்ப்புனால தன்னுடைய பேரை சண்முகராஜான்ற பேரை மிஸ்கின்னு மாற்றிக்கிட்டார். மாற்றிக்கிட்டதுனால இவருக்கு அறிவு கொம்பு அதிகமாக வளர்ந்து போச்சு. அந்த வளர்ந்தருடைய வெளிப்பாடு தான் இங்கே பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த கூல் சுரேஷை விட ரொம்ப அவர் வந்து நான் எதுவாக சொல்லலை, கூல் சுரேஷ் வந்து அவர் ஏதோ ஒரு தன்னுடைய பிழைப்பிற்காக தவறாக சொல்ல, தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக அதெல்லாம் ஏங்க ஒரு இப்போ கூல் சுரேஷுடைய ஒரு பிள்ளைகளே பார்த்தாங்கன்னா நினைப்பாங்க, இப்போ ஒரு படம் பவுடர்னு ஒரு படத்துக்கு மூஞ்சி ஃபுல்லாக பவுடர் அடிச்சுக்கின்னு வந்து அவர் பாட்டுன்னு வந்து தேட்டர் முன்னாடி நிற்கிறாப்புல. இப்போ ஒரு இதுவும் வழி தான் இருக்கும். என்ன பண்ணி ஆகிறது வந்து அதுவும் ஒரு ப்ரொமோஷன் தான், அதை தாண்டி இருக்குது வந்து அந்த வழி. அவர் நான் ஒன்றும் குறைவாக சொல்ல வந்து அப்புறம் அவரை விட இதுவான வித்தியாசமாக வந்து அப்புறம் பார்த்தா நான் பெரிய அறிவுஜீவி இது பண்ணுறது எவ்வளோ கெட்ட வார்த்தைங்க வந்து. ஆனால் இவ்வளோ பேர் ரசித்து சிரிக்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் கூட வந்து இவர் நம்ம சக்தி சிதம்பரம்னு ஒரு டைரக்டர் பிரபுதேவா வச்சு ஒரு படம் பண்ணார். அந்த விழா ஒன்று நடந்துக்கிட்டு இருந்து ப்ரெஸ் மீட்டு, ஏதோ யாரோ ஒரு தம்பியோடைய பாட்டை வந்து அவர் எடுத்துட்டாருன்னு சொல்லி ஒட்டுமொத்த மீடியாவும் போட்டு அவர் மேடையில் வச்சு ஆச்சா போச்சா ஆகா ஊவான்னு சொல்லி எடுத்தாரோ எடுக்கலையோ உண்மை இருக்கிறோ இல்லையோ, அதுக்கப்புறம் அதுக்கு அவர் ஒரு விளக்கெல்லாம் கொடுத்தாரு. அங்கே வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்க உண்மையிலே அது தவறான ஒரு செயல் தான். அப்படி எடுத்திருந்தா அது நியாயப்படுத்தலை. அந்த நேரத்தில் மீடியா நம்ம அப்போ நீ வர வேண்டியதானே என்ன கேள்வி கேட்குறீங்க. நான் சமீப காலமாக வரது கிடையாது, அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரது கிடையாது. ஏன்னா இடம் கிடைக்கிறது கிடையாது, அவ்வளோ கூட்டம், உட்காரத்துக்கு இடம் கிடைக்கிறது. ஒரு காலத்தில் வந்திருந்தோம், ஒரு நிகழ்ச்சி விடாமல் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த சக்தி சிதம்பரத்துக்கு அவ்வளோ கூட்டம் கூடி அமக்கலம் பண்ணி மேடையிலேருந்து இறங்க வச்சு பாதியிலே இறந்து போயிட்டாப்புல, எழுந்து போயிட்டார். அது உண்மை இருக்கா இல்லையான்னு விசாரித்த பிறகு ரைட்டு ஓகே.
ஒரு பொது மேடையில் ஒரு சினிமா நிகழ்ச்சியில் அவ்வளோ கேமராக்கள் இருக்குது, அவ்வளோ மீடியாக்கள் இருக்குது, அவ்வளோ பெண்கள் இருக்காங்க, அவ்வளோ வந்து மீடியாக்காரர்கள்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர் இருக்காங்க. மாலா தா சரமாரியான வார்த்தை. என்ன வார்த்தைங்க இது வந்து? நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ஒரு ஜப்பான் மொழியை கரைச்சி குடிச்சு ஒரு அவர் அறை ஃபுல்லாக வந்து புத்தகமாக இருக்குமா? நான் தவறாக சொல்ல, படித்தவர்களை சொல்ல, எங்கள் ஊரில் வந்து சொல்லுவாங்க அந்த பெருசுங்களாம் வந்து படித்தவன் தான் அதில் கை வைப்பான் அப்படின்னு, படித்தவன் தான் கை வைப்பான். நான் படித்தவங்களை சொல்ல வந்து, ஏன்னா அறிவு ஓரளவுக்கு தான் இருக்கணும். அறிவு ஓவர் ஆகி போச்சுன்னு வச்சுங்க, அது வழிஞ்சு இப்படி தான் வந்து கன்றாவே சாக்கடையாக வெளிப்படும். அது அப்படி ஒரு வெளிப்பாடாக தான் அங்கே பார்த்தேன் நான். எனக்கு உச்சபட்சமான கோபம் என்னன்னா, இளையராஜாவை அவன் இவன் பேசுனது வந்து குடிகாரனா மாத்துனது இளையராஜா தான் வந்து. ஏங்க இன்னைக்கு குடியினுடைய தீமை எவ்வளோ பெரிய விஷயம். நீ மிஸ்கின் உங்களை பின்பற்றி மிஸ்கின்னு சொல்லி கொண்டாடி மிஸ்கின் டைட்டில் பார்த்து இன்னைக்கு படத்துக்கு வரவங்க எவ்வளோ பேர். நான் கூட வணங்கான் படத்துக்கு விமர்சனம் பேசியிருந்தேன். உண்மையிலே அருண் விஜய்க்கு அடுத்து மிஸ்கின் தான் ஒரு நீதிபதி கேரக்டரில் பிரமாதமாக நடிச்சிருந்தாருன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடியை ஊக்குவிக்கிற மாதிரி, அது குடியை வந்து பெருமையாக சொல்கிற மாதிரி, எல்லாரும் குடிங்கடான்ற மாதிரி வந்து நீங்கள் பேசுகிற பேச்சு உங்கள் டைட்டில் கார்டை பார்த்துட்டு படத்துக்கு வரவங்க எத்தனை பேர் வந்து. ஐயா சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடியால் பாதிக்கப்பட்ட ஃபேமிலிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு குடியால் பாதிக்கப்பட்டவர்களை ஒரு அரங்கத்திற்கு கூப்பிட்டு அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க யாரெல்லாம் ஒரு பெண்ணோ பிள்ளையோ மனைவியோ தங்கையோ அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தரால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அந்த இடத்துல அந்த குடியினுடைய பாதிப்பு இருக்குல்ல, எப்படியெல்லாம் நாங்கள் வந்தோம், எப்படியெல்லாம் இருந்தாலும் சித்திரவாதம் பண்ணாரு, எப்படியெல்லாம் அவர் விழுந்து கிடந்தாரு. ஒரு பையன் சொல்றான், எங்க அப்பா வந்து குடிச்சிட்டாருன்னா, குடிக்கணும்னா நல்லா குடிச்சிட்டாருன்னா எங்க அம்மாவுடைய கையை அப்படி பிடிச்சிக்கிட்டு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டே இருப்பாரு. நான் அழ ஆரம்பிச்சிட்டேன் ஒரு கட்டத்தில். ஆனால் குடிச்சிட்டு வண்டியில் போகும்போது ஒரு சாலை விபத்தில் இறந்துட்டாங்க, யாருமே அழலை நாங்க. ஏன்னா இதை பதிவு பண்ணவங்க இந்த குழந்தைங்களுடைய முகத்தை பேரை கூட பதிவு பண்ண மாட்டாங்க. இது என்ன காரணம், ஏன் இந்த கூட்டத்தை நடத்துனாங்க அப்படின்னா, மற்ற பொதுவானவர்கள்லாம் அதில் கலந்துக்குவாங்க வந்து, அல்லது குடிகாரங்களும் கலந்துப்பாங்க. அதை கேட்டாங்கன்னு வச்சுங்க அவங்க குடிக்க மாட்டாங்க. அப்படி திருந்தன ஒரு 4-5 பேர் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு போய் இந்த விஷயத்தை கேட்டு ஏன்னா கண்ணீர் வடிக்க உண்மையா யாரும் கட்டுக்கதையெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்லி கதறி அழுததை பார்த்துட்டு நான் குடியை விட்டு இருக்கேங்கன்னு. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்கு தமிழகமே, இந்தியாவே தடுமாறிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் குடியோடைய பெருமையை உட்காந்து பேசிக்கிட்டு ஒரு மேடையில் பாட்டில் ராதான்னு ஒரு படம், அந்த படம் குடிக்கு எதிரான படமா குடிக்கு ஆதரவான படமான்னு தெரியல நமக்கு வந்து.
ஏன்னா மதுபான கடைன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் யாராவது வாய்ப்பு இருந்தால் மறுபடியும் போய் பாருங்கள். அந்த படம் ஏன் ஓடலன்னு தெரியல. பிரமாதமான படங்க வந்து உண்மையிலே அந்த படம் வந்து ஒரே ஒரு சீன் சொல்லிட்டு இதோடு முடிச்சுக்கிறேன். மிஸ்கின் பற்றி இதுக்கப்புறம் எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. மதுபான கடையில் ஒரு காட்சி, ஒருத்தர் வந்து பார் நடத்துவார், ஒரு ஓனர் ஒரு மதுபான கடைக்குள்ளே பார் நடத்துவார். அந்த பாரில் அந்த இது சைடிஷ் செய்கிற ஒரு பையன் இருப்பான். அவங்ககிட்ட வந்து மூட்டையில் வந்து காய்கறி இப்படி கொட்டுவார். கொட்டினோடனே என்னன்னா, அந்த சாக்கடையில், நான் இதோ சொல்ல, அள்ளி விழுந்துரும் இல்லைங்களா, சாக்கடையில் விழுந்துருது, அப்புறமா எங்கேயாவது சேத்துல விழுந்துருது, பிசுறு காய்ங்க இந்த மூட்டையிலேருந்து பிச்சுன்னு வந்துடும் இல்லைங்களா, அந்த காய்களை பொறுக்கி கழுவி அது சுத்தம் பண்ணி கூறு கட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி அழுகி போன காய்கறிகளை எடுத்தாந்து அவர் போடுவார். அந்த வெட்டுற பையன் சொல்லுவான், வந்து முதலாளி என்ன முதலாளி அப்படின்னு, ஏய் இந்த குடிகார நாய்களுக்கு இது போதண்டா விட்டுறா நீ அப்படின்னு. பிரம்மா இதை விட ஒரு சூப்பர் சீன் எதுவுமே முடிவு இருக்காது. இதுக்கப்புறம் எனக்கு மிஸ்கினை பற்றி பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. மனநோயாளி போல் நடிப்பவர்களிடம் பேசிவிடலாம், மனநோயாளியிடம் பேசவே முடியாது. இல்லை மனநோயாளியிடம் பேசிவிடலாம், மனநோயாளி மேல் நடிப்பவர்களிடம் பேச முடியாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.